ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய உங்களுடைய மனதிலே பயத்திற்கும் அச்சத்திற்கும் இடமே இருக்கக்கூடாது. அல்லேலூயா. பஞ்சம்தான், கஷ்டமான சூழ்நிலைதான். ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், இந்த தேசத்திலே குடியிரு என்று. அமைதியாக ஈசாக்கு இருந்து விட்டார். அன்பானவர்களே, பயங்கரமான சூழ்நிலைகள் உங்களை சுற்றி நடந்து கொண்டிருக்கலாம். பயங்கரமான நிலவரங்கள் இருக்கலாம். உங்களுடைய ஆத்துமாவின் நங்கூரம் எது, யார் என்பதிலே நீங்கள் உறுதியாக இருக்க வேண்டும். Who is the fulcrum of your soul, of your heart? உங்கள் வாழ்க்கையின் அச்சாணி யார்? இந்த புதிய ஆண்டில் அன்பானவர்களே, நீங்கள் ஒரு தீர்மானம் எடுங்க. ஆண்டவருடைய சத்தத்திற்கு செவி கொடுப்பேன், அதனால் அவருடைய திரளான நன்மைகளை அறுப்பேன் என்று தீர்மானம் எடுங்க. ஈசாக்கு அதைத்தான் செய்தார்.